எடப்பாடி பழனிசாமி தொடர்பான ரகசியங்களை தெரியப்படுத்த வேண்டியவர்களிடம் தெரியப்படுத்துவேன் என ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருப்பது அதிமுகவில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அண்மையில் பேட்டி அளித்திருந்த ஓ பன்னீர்செல்வம் பழனிசாமி பற்றிய ரகசியங்களை கூறினால் அவர் திகார் சிறைக்குத்தான் செல்வார் என எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் பிரதமர் மோடியுடனான சந்திப்பின் போது பழனிசாமி மீதான ஊழல் வழக்கில் விரைந்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுக்கப்படலாம் என்று தகவல் வெளியானது. பழனிசாமியுடன் நெருக்கமாக உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் பட்டியலையும் பிரதமரிடம் வழங்குவார் என்று தகவல் வெளியானது. அதற்கேற்ப திருச்சி வந்த பிரதமர் மோடியை ஓ பன்னீர்செல்வம் சந்தித்ததுடன் கடிதம் ஒன்றையும் வழங்கினார். பிரதமருடனான சந்திப்பு குறித்து சென்னையில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட ஓ பன்னீர்செல்வத்திடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், பிரதமருடனான சந்திப்பில் அரசியல் ஏதும் இல்லை என்று கூறினார். பிரதமர் நலமுடன் இருக்க வேண்டி வாழ்த்து கடிதம் மட்டுமே தந்ததாக ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டார்.
தொடக்க விழாவுக்கும் நிறைவு விழாவுக்கும் வந்திருந்தார். மரியாதை நிமித்தமாக மாண்புமிகு பிரதமர் அவர்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு கேட்டிருந்தேன். வரவேற்பதற்கும் சண்டா பண்ணுவதற்கும் வாய்ப்பு தந்தார்கள். மனநிறைவோடு அதை பணியை முடித்தேன். இந்த சந்திப்பில் அரசியல் எதுவும் இல்லை. பொதுவாகவே நான் சந்திக்கும் போதெல்லாம் வாழ்த்து கடிதத்தை அவரிடம் தருவேன். நலமுடன் இருக்க வேண்டும் என்று வாழ்த்து கடிதம் தெரியப்படுத்தவரிடம் தெரியப்படுத்துவேன். அது ஆட்டோமேட்டிக்காக வரும், பின்னால் வரும், பின்னால் வரும்.
இதனிடையே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவினருடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். சமூக வலைதளங்களில் செயல்படும் அதிமுகவினர் யாரையும் மரியாதை குறைவாகவோ நாகரிகமற்ற முறையிலோ விமர்சிக்க கூடாது என்றும் மீறினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தகவல் தொழில்நுட்ப பிரிவு தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கும் என்று கூறிய எடப்பாடி பழனிசாமி சமூக வலைதளங்களில் நிர்வாகிகளின் செயல்பாடுகளை கண்காணிக்க ஏழு குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக கூறினார். அண்மையில் அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்ற அதே நாளில் கோவையில் ஓ பன்னீர்செல்வம் ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். அதேபோல் இன்றும் அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்ற போதும் பன்னீர்செல்வம் ஆலோசனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.